எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துருக்கேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஈஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். உங்ககிட்ட ஈஸ்ட் இல்லைன்னா ஈஸ்ட் வந்து சேர்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரெட்டு சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு இதில் அப்படியே சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா இதை பிசையணும். இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் மூடி வைக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இது இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். பூண்டு சேர்க்கறதுனால இந்த மசாலா வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் காய்கறி எல்லாம் சேர்க்கணும். நான் கொஞ்சமாக முட்டைக்கோஸ் அப்புறம் பீன்ஸ், கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் இதோடு சேர்க்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதக்கணும். இதில் நீங்கள் கேப்சிகம் இல்லை பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வேக வைக்கணும். இந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வரணும். மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா குக்காகி இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த காய்கறிக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாஸ் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். அவ்வளோதான். இப்போ மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு வந்து நல்லா ஊறியிருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துடலாம். இப்போ இதை சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக தேய்ச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி மடிக்கணும். இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கமும் நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு சென்டரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி சீஸ் வைக்காமலும் நம்ம வந்து செய்யலாம். இன்னொரு பேட்ச் வந்து நான் சீஸ் வச்சு செஞ்சுருக்கேன். நான் வந்து ஸ்லைஸ் சீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சீஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்லைஸ் சீஸை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதுக்கு மேலே இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு அதே மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். சீஸ் வந்து இந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆகி இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சீஸை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வெஜிடபிள்ஸை வந்து போட்டுட்டு கூட நம்ம க்ளோஸ் பண்ணலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி தண்ணி தொட்டு நல்லா ஒட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு பக்கம் 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். நம்ம இதை மடித்து செஞ்சுருக்கிறதுனால இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விடணும். திருப்பி விட்டு இதை மூடி போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் தேவைப்படும். 2 டீஸ்பூன் எண்ணெயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணிடலாம்.
நம்ம உள்ளே வச்ச சீஸ் எல்லாமே மெல்ட் ஆகி வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதையும் மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். மூடி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா குக் ஆகும். அவ்வளோதான். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது டொமேட்டோ கெச்சப்போடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உள்ளே எந்த அளவுக்கு சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.